வணக்கம். இப்போ முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களை திறந்தாலே சூப்பர் ஸ்டாருடைய ஒரு பேச்சு தான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அதுல துரைமுருகன் அவர்களை கொஞ்சம் கோவப்படுத்துற விதத்திலையும் அமைஞ்சிருக்கு. அப்படி என்ன Rajinikanth அவர்கள் பேசியிருக்காரு துரைமுருகன் அவர்களையே கோவப்படுத்துற மாதிரி. அது மாதிரி இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் கிடைச்சிருக்கு இந்த பேச்சுக்கு. யூடியூப்ல ட்ரெண்டிங்லேயும் இருக்கு. அப்படி என்னெல்லாம் Rajinikanth அவர்களுடைய இந்த பேச்சில் முக்கியமான விஷயங்கள் ஹைலைட்ஸாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும், அதே நேரத்தில் துரைமுருகன் அவர்கள் எதனால இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் அந்த வீடியோவில் பேசுவோம். அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கலைஞர் எனும் தாய் அப்படின்னு ஒரு புத்தகம். இந்த புத்தக வெளியீட்டு விழால ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், குன்றக்குடி அடிகளார், தயாநிதி மாறன், ஆ ராசா அப்படின்னு ஏகப்பட்ட பேர். முழுக்க முழுக்க அந்த அரங்கம் அரசியல் ஆளுமைகளாலும் திமுகவை சார்ந்த அமைச்சர்களாலும் பேச்சாளர்களாலும் நிறைஞ்சிருக்கு. அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அவர் போய் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிட்டு சிறப்புரையும் ஆற்றிருக்காரு. இதுல தன்னுடைய பேச்சை ஆரம்பிக்கும் போதே Rajinikanth அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அட்ரஸ் பண்ண விதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது மிக குறுகிய காலத்திலேயே அரசியல்ல தனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு உதயநிதி அவர்களை ரஜினி அவர்கள் அட்ரஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரை பத்தியுமா Rajinikanth அவர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. ஹிந்து இதழுடைய ராம் அவர்கள், அவரை பற்றி சொல்லும்போது அவருடைய சித்தாந்தம், அவருடைய துணிச்சல் எல்லாத்துக்கும் மேல தன்னுடைய மனதுக்கு என்ன சரின்னு படுதோ அதை பேசக்கூடியவர் தான் ராம் அவர்கள் அப்படின்னு அவர் குறித்து பேசுறாரு. அடுத்து அந்த மேடையில் இருக்கக்கூடிய குன்றக்குடி அடிகளார் அவர்கள், அவரை முதன்முறையா பார்க்கிற சந்திக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு இப்பதான் கிடைச்சிருக்கு. அவர் நிறைய சேவைகள் தொண்டெல்லாம் வந்து ஆற்றிட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லி அவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்றாரு. அடுத்து ஸ்டாலின் அவர்கள் எல்லாரையுமே அங்க இருக்கக்கூடிய எல்லாரையுமே அட்ரஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இங்க பேசணுமா அப்படின்னு நான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் வேற என்ன பண்றது, பேசிதானே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா அறிவாளிகள் இருக்கக்கூடிய சபையில நம்ம கம்மியா பேசினாதான் நம்ம அறிவாளியா இருப்போம். அதிகமா பேசி நம்ம வந்து அறிவாளின்னு வந்து நிரூபிக்க கூடாது, நம்ம வந்து அறிவாளி இல்லாம ஆயிடுவோம். அறிவாளிகள் இருக்கிற சபையில கம்மியா தான் வந்து பேசணும் அப்படின்னு Rajinikanth அவர்கள் சொல்லும் போது அதுக்கு பயங்கர கைதட்டல் வந்தது. அதுக்கப்புறம் கலைஞர் அவர்களுடைய இந்த நூற்றாண்டை இவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடுறோம். உலகத்துல எந்த ஒரு தலைவருக்குமே நூற்றாண்டு விழா அப்படிங்கிறத இவ்வளவு பிரம்மாண்டமா கொண்டாடினதே இல்லை. அப்படி நம்ம கொண்டாடுறது கலைஞர் அவர்களுக்கு தான். இதுல என்ன தெரிஞ்சுக்கலாம், நீங்க எல்லாரும் அவர் மேல எவ்வளவு ஒரு அன்பு வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத அப்படின்னு Rajinikanth அவர்கள் சொல்லும் போது மிகப்பெரிய ஒரு அப்ளாஸ் இந்த அரங்கத்துல வந்து வந்தது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் ரஜினி அவர்கள் சொன்னாங்க. என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் மறைந்ததற்கு பிறகு அந்த இயக்கத்தை, அந்த கட்சியை கட்டி காப்பாற்றுவது, வழி நடத்துவது அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது.
ஆனா கலைஞர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமை மறைந்ததற்கு பிறகு திமுகவை இவ்வளவு வெற்றிகரமா ஸ்டாலின் அவர்கள் வந்து கொண்டு போற அந்த விஷயத்தை பாராட்டி Rajinikanth அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கு கலைஞர் அவர்கள் மேல, தன்னுடைய தந்தை மேல எவ்வளவு பெரிய ஒரு மரியாதை இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாரு. என்னன்னா, படையப்பா திரைப்படத்தினுடைய ப்ரிவ்யூ, அதுல கலைஞர் அவர்கள் பின்வரிசையில உட்கார்ந்துருக்காங்க திரையரங்கத்துல. முன் வரிசையில போய் ஸ்டாலின் அவர்கள் வந்து உட்கார்றாரு. ஸ்டாலின் சார் வாங்க வாங்க அப்படின்னு ரஜினி அவர்கள் சொன்னோடனே, வேணாம் வேணாம் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாராம். அந்த அளவுக்கு தன்னுடைய தந்தை மேல ஒரு பயபக்தி, ஒரு பயம், ஒரு மதிப்பு, மரியாதை எல்லாமே தன்னுடைய தந்தையாகவே இருந்தாலுமே கூட ஸ்டாலின் அவர்களுக்கு அது வந்து இருந்திருக்கு எல்லா இடங்கள்லையும். அதுக்கு இந்த விஷயத்தை ஒரு உதாரணமா ரஜினி அவர்கள் வந்து சொல்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் சிஎம் ஆனதற்கு பிறகு நடந்த அத்தனை தேர்தல்கள்லையுமே ஒரு இமாலய வெற்றியை அவர் வந்து பெற்றிருக்கிறார் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா அவருடைய ஞானம், அவருடைய அயராத உழைப்பு, இது எல்லாம் தான். இது இல்லாம நிச்சயமா இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி வந்து கிடைச்சிருக்காது. இதெல்லாம் தான் காரணம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்களுடைய இந்த உழைப்பையும் அவருடைய அந்த விடாத இத்தனை ஆண்டு கால அந்த பயணம் இருக்கு பாருங்க, அதை வந்து ஸ்லாகிச்சு ரஜினி அவர்கள் வந்து பேசினார்கள். அதே மாதிரி இது எல்லாத்தையும் விட அவர் சொன்னதுல ரொம்ப ரொம்ப ஹைலைட்டா அமைஞ்ச விஷயம், அதுதான் நம்ம இந்த வீடியோலையும் முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம். இன்னொரு பக்கம் இப்போ சோசியல் மீடியால இந்த பேச்சு இவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருப்பதற்கும் துரைமுருகன் அவர்கள் இந்த அளவுக்கு கோபமாயி செய்தியாளர்கள்ட்ட பேசினதுக்கும் அதுதான் காரணம். அப்படி ஒண்ணுமே தப்பா பேசல துரைமுருகன் அவர்கள் கோவப்படுற அளவுக்கு ரஜினி அவர்கள் சும்மா ஒரு ஜாலியா ஒரு ஃப்ளோல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு ஸ்கூல்ல ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, பழைய மாணவர்கள் இருப்பாங்க, புதிய மாணவர்கள் இருப்பாங்க. ஆனா அங்க இருக்கிற வாத்தியாருக்கு யாரை ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னா, புது ஸ்டூடெண்ட்ஸை ஈஸியா சமாளிச்சிருவாங்க புது மாணவர்களை. ஆனா முன்னாடி ரொம்ப வருஷமா படிக்கிற அந்த பழைய மாணவர்கள் இருக்கான் பாருங்க, அவனை சமாளிக்கிறது தான் அந்த பள்ளியில தலைமை ஆசிரியர்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை சொன்ன உடனேவே அரங்கத்துல இடைவிடாத ஒரு சிரிப்பொலி. ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுங்கிற வார்த்தையை ரஜினி அவர்கள் பயன்படுத்தின உடனே என்ன முக்கியமான விஷயம்னா, துரைமுருகன் அவர்களுடைய பேரை அப்ப சொல்லல ரஜினி அவர்கள், அதுக்கு அப்புறம் தான் சொன்னாரு. ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்னு அவர் சொன்ன உடனே அங்க இருக்கிற எல்லாருடைய போக்கஸும் எங்க தெரியுமா போச்சு? துரைமுருகன் அவர்கள் மேலதான் போச்சு. நீங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப எல்லாரும் இடைவிடாம சிரிக்கிறாங்க. அங்க இருக்கிற திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் இருந்து ஆ ராசா அவர்கள், தயாநிதி மாறன் அவர்கள் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே போக்கஸ் எங்க வைக்கிறாங்க? துரைமுருகன் அவர்கள் மேலதான் வைக்கிறாங்க அங்க இருக்கிற எல்லாருமே. அதுக்கு பிறகுதான் ரஜினி அவர்கள் சொல்றாரு, அதுலயும் நம்ம துரைமுருகன் அவர்கள் இருக்காரே அப்படின்னு சொன்ன உடனே அந்த சிரிப்பு இன்னும் உச்சத்துக்கு போகுது, பயங்கரமா சிரிக்கிறாங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் வந்து கலைஞருடைய கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டினவர். கலைஞரே வந்து ஒரு விஷயம் கேட்கும் போது இவர்கிட்ட கேட்டாருன்னா இவர் அதுக்கு ரியாக்ட் பண்றதுக்கான அர்த்தம் என்னங்கிறத அவராலேயே புரிஞ்சுக்க முடியாது. அப்படிப்பட்ட துரைமுருகன் அவர்கள் மாதிரியான ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்க சமாளிக்கிறீங்களே Stalin sir, hats off to you sir அப்படின்னு Rajinikanth அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியால ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் ஆச்சு, ஆயிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு ட்ரெண்ட் ஆகுது தெரியல. இன்னும் நக்கீரன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள்லாம் அங்க உட்காந்துருக்காரு, அவரே பயங்கரமா அதுக்கு கை தட்டி வந்து சிரிச்சாரு. இது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, எல்லாருமே அதை வந்து ஹியூமரா எடுத்துக்கிட்டாங்க, ஜாலியா எடுத்துக்கிட்டாங்க. ஆனா துரைமுருகன் அவர்கள் மட்டும் இதை கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கிட்டாரு. அதான் உண்மை. நீ செய்தியாளர்கள் இதை பத்தி கேட்கும்போது அவர் சொல்றாரு, பழைய மாணவர்களை வந்து சமாளிக்க முடியலையே, எப்படி வச்சு ஸ்டாலின் அவர்கள் சமாளிக்கிறாருன்னு தெரியலையேன்னு சொல்லி ரஜினி அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்க கருத்து என்னன்னு கேட்கும்போது, அதே மாதிரி சினிமாவில் இருக்கிற பழைய நடிகர்கள் பல்லு போனதுக்கப்புறம் தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு சாகிற வயசுல இன்னும் நடிச்சு இள இளைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் பண்றாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து துரைமுருகன் அவர்கள் வந்து பயன்படுத்துறாரு. இது வந்து திமுகவை சேர்ந்தவங்களுக்கே இது ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் உண்மை. நீங்க சமூக வலைதளங்களை பார்த்தா தெரியும், திமுகவை சேர்ந்தவங்களே இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, ரஜினி அவர்கள் நகைச்சுவைக்காக ஒரு ஹியூமரா சொன்ன விஷயம்தான், அதை கூட ஏன் நீங்க இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு இப்படி வந்து ரியாக்ட் பண்றீங்க, வார்த்தையை விடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் துரைமுருகன் அவர்கள் நோக்கி அந்த கேள்வியை வைக்கிறாங்க சமூக வலைதளங்களை. நம்ம அதையும் வந்து பார்க்கிறோம். இது மாதிரி ரஜினி அவர்கள் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சொன்னார் இந்த நிகழ்வுல. சொல்ல போனா லால் சலாம் திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு திருவண்ணாமலை சுற்று வட்டாரங்கள்ல நடந்தப்போ அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தன்னுடைய காலேஜ் கெஸ்ட் ஹவுஸ்ல Rajinikanth அவர்களை தங்க வச்சாரு. தங்க வச்சு ஒரு பிள்ளையை பாத்துக்கிற மாதிரி, ஒரு குழந்தையை பாத்துக்கிற மாதிரி தன்னை வந்து பாத்துக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த பகிர்றாரு. அதே மாதிரி கலைஞர் அவர்களை பற்றி சொல்லும்போது அவருடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். பொதுவாக நம்மெல்லாம் மேடையில பேசும்போது என்ன பண்ணுவோம், சில இடங்கள்ல குரலை இறக்கி பேசுவோம், சில இடங்கள்ல குரலை உயர்த்தி பேசுவோம். அந்த ஏற்ற இறக்கம், அழுத்தம் எல்லாம் கலந்து நம்ம பேச்சு ஒரே மாதிரி போகாது. நம்மளுடைய பேச்சினுடைய நடை, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துல, நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு தகவல்ல இருக்கக்கூடிய எமோஷனை பொறுத்து நம்ம பயன்படுத்துற அந்த சத்தத்தினுடைய ஒலி அளவு வந்து இருக்கும். மேல கீழே மாறி மாறி போயிட்டே இருக்கும், ஒரே சீரா இருக்காது நம்ம பேச்சு. ஆனா கலைஞர் அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்கும், அவர் பேசினா வீணை மாதிரி இருக்கும் அப்படின்னு ரஜினி அவர்கள் சொல்றாரு. இது வந்து வேற யாரும் சொல்லி நம்ம கேட்ட மாதிரி தெரியல, ஒரே ஸ்ருதியில இருக்கும், கொஞ்சம் கூட மாறாது. இது எவ்வளவு உண்மை பாருங்க. நம்ம வந்து இத்தனை நாள் அதை சொன்ன உடனே நம்ம வந்து அதை ரியலைஸ் பண்றோம். நம்மளும் நம்மளும் எத்தனையோ கலைஞர் அவர்களுடைய பேச்சை கேட்டிருக்கோம். ஆனா யாரும் இப்படி ஒரு உதாரணம் சொல்லி அதை சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா சூப்பர் ஸ்டார் எந்த அளவுக்கு கலைஞர் அவர்களுடைய பேச்சை கேட்டு உள்வாங்கியிருந்தா இப்படி ஒரு உதாரணத்தை வந்து சொல்லியிருப்பாரு. நம்ம அதை வந்து பார்க்க முடியுது. இந்த வீணை மாதிரி ஒரே ஸ்ருதியில கொஞ்சம் கூட மாறாம அப்படியே இருக்கும். ஆனா கேட்கிறவங்க அந்த வார்த்தை ஒவ்வொன்றிலையும் இருக்கக்கூடிய எமோஷனை உணர்வாங்க. அந்த வார்த்தையில துள்ளல் இருந்தா அந்த துள்ளலை அவர்கள் உணர்வார்கள். அதுல சோகம் இருந்தா கேட்கக்கூடியவர்கள் அதை உணர்வார்கள். ஆனா கலைஞர் அவர்கள் பேச்சுல அதை எதையுமே காட்ட மாட்டார். ஒரே சீரா தான் இருக்கும் அவருடைய பேச்சு. ஆனா அந்த அவர் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கான எமோஷன் என்னங்கிறது கரெக்டா ஆடியன்ஸை போய் சென்றடையும். இதை வந்து சூப்பர் ஸ்டார் சொன்னது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நமக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஒரு புதிய தகவலா இருந்தது. சூப்பர் ஸ்டார் அதை பார்த்த விதம், அவருடைய கண்ணோட்டம் நமக்கு ரொம்ப புதுசா இருந்தது, அவருடைய பார்வை ரொம்ப புதிதாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கலைஞர் அவர்களை பத்தி சொல்லும்போது அவருக்கு மேல வந்த விமர்சனங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லா விமர்சனங்களையுமே ஏற்றுக்கொண்டார். கலைஞர் அவர்களுடைய இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா அந்த விமர்சனங்கள்லாம் கேட்டு ஓடி இருப்பாங்க. ஆனா அவர் வந்து ஒரு ஆலமரம் மாரி கலைஞர் அவர்கள் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டாரு. அதே மாதிரி இன்னைக்கு யார் பிரஸ்ஸை வந்து பாக்குறா, பிரஸ்ஸை பார்த்தாலே நிறைய பேர் பயந்து நடுக்கிறாங்க. ஆனா பிரஸ்ஸை பார்த்தாலே, பத்திரிகையாளர்களை பார்த்தாலே கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிரிப்பு வரும். யானைக்கு கரும்பு கிடைச்ச மாதிரி அவருக்கு ஒரு மகிழ்ச்சி வரும். என்ன கேள்வி, யார் என்ன கேள்வி கேட்டாலும் சரி, எல்லாத்தையுமே அப்படி தைரியமா எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் சரியா நக்கலா தேவையான இடங்கள்ல தேவையான இடங்கள்ல கிண்டலா புள்ளி விவரங்களோடு சரியான ஒரு வார்த்தை பிரயோகத்தோடு ஒவ்வொரு கேள்வியையும் அணுகி அதுக்கு வந்து பதில் சொல்லக்கூடியவர் தான் கலைஞர் அவர்கள் அப்படின்னும் ரஜினி அவர்கள் வந்து சொல்றாரு. அதே மாதிரி கலைஞர் அவர்கள் சோகமா இருந்து நான் பார்த்ததே கிடையாது. ரெண்டே ரெண்டு நேரத்துல தான் அவர் சோகமா இருந்து நான் பார்த்தேன். ஒண்ணு, முரசொலி மாறன் அவர்கள் மருத்துவமனையில இருந்தப்போ. ரெண்டாவது, வீரப்பன் ராஜ்குமாரை வந்து கடத்திட்டு போனப்போ. அப்ப ரெண்டு தடவை தான் அவர் சோகமா இருந்ததை நான் வந்து நேர்ல பார்த்தேன் கண்கூடா. மற்றபடி அவர் எல்லா நேரங்கள்லயும் ஒரே மாதிரி தான் இருப்பார். முதலமைச்சரா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாரு, முதலமைச்சரா இல்லாட்டியும் ஒரே மாதிரி தான் இருப்பாரு. இப்போ ஒண்ணு அப்போ ஒண்ணு அப்படி வந்து அவர் வந்து இருக்கிறது கிடையாது. அதே மாதிரி சிவாஜி படம் நாங்க வந்து பண்ணிட்டு அந்த சிவாஜி படத்தை போட்டு காமிக்கிறதுக்கு கலைஞர் அவர்களை கூப்பிடுறோம். அப்போ இந்த சிவாஜி படத்துடைய கதை எல்லாருக்கும் தெரியும். அது லஞ்சத்துக்கு எதிரான ஒரு படம், அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு படமா சிவாஜி படம் இருந்தது. அப்படி அரசாங்கத்துக்கு எதிரான லஞ்சத்துக்கு எதிரான ஒரு படத்தை எடுத்துட்டு அதை வந்து கலைஞர் அவர்களையே கூப்பிட்டு சிஎம்ஐயே கூப்பிட்டு போட்டு காமிக்கிறீங்களே அந்த படத்தை, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தைரியம் தான் ரஜினி அப்படின்னு வைரமுத்து அவர்கள் வந்து என்கிட்ட வந்து சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த படத்தை பார்த்தாரு கலைஞர் சார். பார்த்துட்டு என்கிட்ட அவர் சொன்ன வார்த்தை, இதே மாதிரி எல்லாத்தையும் ஒழிக்கணும், லஞ்சத்தெல்லாம் ஒழிக்கணும், எல்லாம் பண்ணணும் தான் பார்க்குறோம் ரஜினி, ஆனா அது சரியா நம்ம எதிர்பார்த்த மாதிரி அது வந்து நடக்க மாட்டேங்குது, நம்ம அதுக்கான முயற்சியை வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு பெரும் மூச்சு ஒன்று விட்டாரு கலைஞர் அவர்கள். அவர் விட்ட அந்த பெரும் மூச்சுல ஆயிரம் அர்த்தங்கள் இருந்தது அப்படின்னு ரஜினி அவர்கள் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கலைஞர் சிவாஜி படத்தினுடைய அந்த ப்ரிவியூல மட்டும் அவர் கலந்துக்கல. அந்த படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமா ஓடினதுக்கு அப்புறம் அதோடைய சக்சஸ் ஃபங்க்ஷன், அதோடைய வெற்றி விழாலையும் கலந்துக்கிட்டு எல்லாரையும் புகழ்ந்து பாராட்டி எல்லாருக்கும் ஷீல்டு கொடுத்துட்டு தான் கலைஞர் அவர்கள் போனார். இதுதான் கலைஞர் அவர்களுடைய துணிச்சலுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம் அப்படின்னும் ரஜினி அவர்கள் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயத்தையும் ரஜினி அவர்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னன்னா, ரஜினி அவர்கள் மருத்துவமனையில இருந்தப்போ கலைஞர் அவர்கள் பார்க்கறதுக்கு வர்றாரு. ரஜினி அவர்களை வந்தப்போ கலைஞர் அவர்களுடைய கண்ணில இருந்து கண்ணீர் வருது. Rajinikanth அவர்களுடைய கையை வந்து தொடுறாரு, வருடி கொடுக்குறாரு. அப்படியே ஒரு பூவை விட பஞ்சு மாதிரி இருந்தது, அவ்வளவு இலகுவாக இருந்தது கலைஞர் அவர்களுடைய அந்த கை.
அவரு எனக்காக விட்ட அந்த கண்ணீரையும் அந்த ஸ்பரிசத்தையும் என்னால் என்னைக்குமே மறக்க முடியாது அப்படின்னு ரஜினி அவர்கள் வந்து சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப உருக்கமாக ஒரு எமோஷனலான ஒரு விஷயமா சூப்பர் ஸ்டாருடைய இந்த பேச்சில் வந்து அமைஞ்சிருந்தது. இப்படி Rajinikanth அவர்களுடைய இந்த பேச்சு இருபத்தி ஆறு நிமிட பேச்சில் நகைச்சுவை, சோகம், கருத்து, செய்தி, தகவல் இப்படி எல்லாம் ஒரு அறுசுவையும் அடங்கி இருந்த ஒரு பேச்சு அப்படின்னு தான் சொல்லணும் ரஜினி அவர்களுடைய இந்த பேச்சை. இதுக்கு பலவிதமான கருத்துக்களை ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க. சமூக வலைதளங்களில் நிறைய வர வரவேற்பு கிடைச்சிருக்கு. துரைமுருகன் அவர்களை தவிர எல்லாரையுமே இந்த பேச்சு ரொம்ப ரொம்ப கவர்ந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்க Rajinikanth அவர்களுடைய இந்த பேச்சு குறித்தும், Rajinikanth அவர்களுடைய பேச்சு குறித்த நம்முடைய இந்த வீடியோ குறித்தும், துரைமுருகன் அவர்கள் எதற்காக இப்படி கோவப்பட்டு இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது குறித்த உங்களுடைய கருத்தும் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.